தட்டா இருக்கிறீங்களா? உன் தம்பி அம்மா அவன் ரெண்டு பேரும் சேர்ந்து தட்டா இருக்கிறீங்களா? ஸ்கூலுக்கு போகிறீங்களா? ஏ, ஸ்கூலுக்கு போயிட்டு நீங்கள் மூணாவது, இவன் பால்வாடியா?
பால்வாடி.
தட்டு காமி அறுத்த. ஐயோ, சிச்சோ, இங்கே பாரு கோகுல், இங்கே பாரு. கியூட். நீங்கள் அறுத்ததா? டெய்லி அறுப்பீங்களா? ஸ்கூலுக்கு போகிறீங்களா? ஆ, எந்த ஸ்கூலுக்கு போகிறீங்க?
பால்வாடி.
பாலாடி. பாலாடிக்கு போகிறீங்க. ம். வணக்கம், உங்கள் நான் Tn Jothish. வீடியோவில் பார்த்துருப்பீங்க, இந்த குட்டி பையன் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கோகுல். இவருக்கு வந்து 3 வயசு தான் ஆகுது. வயசுக்கும் அவர் பிடிக்கிற கத்திக்கும் சம்மந்தமே இல்லை. எனக்கு பார்த்தோன்னே வந்து நான் ஆக்சுவலாக இந்த நிலத்தை சுற்றி பார்க்கலாம் தான் வந்தோம். பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி ஆச்சரியமாயிடுச்சு. நான் நின்றுட்டேன். இது வரைக்கும் நான் என் லைஃப்பில் இந்த தட்டெல்லாம் அந்த அளவுக்கு அறுத்ததெல்லாம் இல்லை. அறுத்துருக்கேன், இந்த வயசுலலாம் அறுத்தது இல்லை. இந்த வயசுலலாம் கையில் கத்தியாக கொடுக்க மாட்டாங்க. ஆனால் எவ்வளோ தைரியமாக அவன் பாட்டுக்கு கத்தியை பிடிச்சி நான் ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பர்சன் பண்ணுற மாதிரி அறுத்து அறுத்து போட்டு எடுத்து போய் மாடுக்கு வச்சுட்டே இருக்கான். ஆ இல்லை, சூப்பராக இருக்குல்ல? இது எப்படி பிடிப்பீங்க கத்தி?
இப்படிதான்.
அப்படி பிடிப்பீங்களா? யார் சொல்லி கொடுத்தா இது உங்களுக்கு?
நானே தெரியல.
நீங்களே கற்றுக்கிட்டீங்களா? அவனே கற்றுக்கிட்டானா? எனக்கு இது பார்க்குறப்போ வந்து என்னென்னா ஒரு பெரிய மோட்டிவேஷனாக இருக்குது. ஸோ என்னென்னா வந்து இந்த வயசுலேருந்தே வந்து இவனுக்கு நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருக்குது, நிறைய கற்றுக்கணும்னு நினைக்கிறான். ஃப்யூச்சரில் வந்து இவன் பெரிய ஆளாக வருவான். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். கோகுல், எனக்கு இப்போ இது எப்படி இருக்கிறது சொல்லி கொடுக்குறீங்களா? எப்படிப்பா எப்படிப்பா எப்படியா இருக்கணும் இதை? ஒரு கையில் பிடிச்சிட்டா இருக்கணுமா? இங்கே பாருங்களேன், அவன் தலையெல்லாம் வந்து ஃபுல்லாக வெள்ளையாக இருக்குது, எதுவுமே கவனிக்கல குழந்தை. ஆ, ட்ரெஸ் எல்லாம் அழுக்காக இருக்குது. ஆ, டேய், உனக்கு ட்ரெஸ்ஸு அழுக்காக இருந்தாலும் மனசு ரொம்ப சுத்தமாக இருக்குது. சரியா? எனக்கு சொல்லிக் கொடு பார்ப்போம். நான் 2 தட்டாக இருக்கிறேன், எப்படியா இருக்கணும்?
நான் கூட கூடயே நான்
அப்படியா? சரி கொடுங்க, நான் அண்ணா இருக்கிறேன். நான் கரெக்டாக இருக்கிறேனான்னு பாருங்க, ஓகேவா? ஆ,
நான் 3 வயசு
கரெக்டா அத்தனா?
கொடுக்குதா?
Thank you so much.
குத்துறேன். இந்த
என் தோல் மேலே தூக்கி வச்சுக்கிட்டு நான் இவனை தூக்கிட்டு போகணும். அங்கே தான் அவங்களோட வீடு இருக்குது. அது வரைக்கும் நான் என் தோல் மேலே தான் தூக்கிட்டு போக போகிறேன். எனக்கு கோவில் இருப்பாங்களே சாமி, அவங்கள தூக்கி வச்சுட்டு போகிற மாதிரி இருக்குடா தோல் மேலே.
வாங்க வாங்க வாங்க
ஆமாம், நீங்கள் வந்து கடவுளுக்கு சமம் தெரியுமா குழந்தைகள்? ஆ நீ குழந்தைங்கள்லாம் கடவுளுக்கு சமம். அதுவும் கோகுல் சொல்லவே வேணாம். எப்போ இவ்வளோ பெரிய வேலை செஞ்சானோ அப்போத்துலேருந்து நான் உனக்கு ஃபேன்ரா. ஓகேவா? ம், போவோமா?